Hi friends, welcome to Halima vlongs. இன்றைக்கி என்ன கதை பார்க்க போகிறோம்னா, வீடு. என்னங்க, 2 மாதமாக நீங்கள் பட்ட கஷ்டம் வீண் போகலைங்க. பேங்க்கில் செக் ரெடியாக இருக்குது, வந்து வாங்கிக்க சொல்லி லெட்டர் வந்திருக்கு. லட்சுமி மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்க, இப்போ வேணாம் லட்சுமி, இன்னும் 3 மாதம் கழித்து கட்டிட வேலையை துவங்குவோம். என்னங்க, உங்களுக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு? இந்த லோனுக்காக தானே தவம் கிடந்தோம். இதுக்காக எத்தனை நாள் அலைஞ்சிங்க? பாதியில் நிற்கிற வீட்டு வேலையை சீக்கிரமாக முடிக்கலாம்ல, ஏன் லேட் பண்ணுறீங்க என்றாள் லட்சுமி. ஒரு வீடு கட்டுறது எவ்வளோ கஷ்டம்னு உனக்கே தெரியும். இப்போ நம்ம வீட்டில் குருவி கூடு கட்டி அதில் 4 குஞ்சு பொரிச்சிருக்கு. இன்னும் 3 மாசத்துல குஞ்சுங்க பறந்து போயிடும். அப்புறமா நாம் வீடு கட்ட ஆரம்பிப்போம். ஏன்னா அதுங்க நல்லா வாழ்ந்துட்டு போனால் தான் மேற்கொண்டு அவங்க வாழப்போகிற நாம் அங்கே வாழப்போகிற நாம் வாழ்க்கையும் நல்லா இருக்கும். வெங்கடேசனின் விளக்கத்தில் மலைந்து நின்றாள் லட்சுமி. இது இரண்டாவது கதை. வலை. காய்கறி கடையெல்லாம் போக மாட்டேன்னா போக மாட்டேன்தான். மார்க்கெட்டில் என் ஃப்ரெண்ட்ஸு பார்த்தா என்ன நினைப்பாங்க? இந்த வேலையெல்லாம் இனிமே என்கிட்ட சொல்கிற வேலையே வச்சுக்காதே. எத்தனை தடவை சொல்கிறது? ச்சே. அப்போ சாப்பாட்டுக்கு ஊறுகாய் தான், அதை அப்பாவுக்கு வை, நான் ஹோட்டலில் சாப்பிட்றேன். தலையெழுத்து. வீட்டை பார்த்துக்க, நான் போய் வரேன். தலையில் அடித்துக்கொண்டு தாய் கடைக்கு புறப்பட்டாள். மகன் கல்லூரி படிப்பு முடிந்ததும் கேட்டரிங் டிப்ளோமா முடித்தான். ஒரு ஸ்டார் ஹோட்டலில் வேலை கிடைத்தது. அப்பாயின்மெண்ட் ஆர்டரோடு வீட்டில் நுழைந்தான். மார்க்கெட்டிங் வேலை. அன்றாடம் சமையலுக்கு வேண்டிய காய்கறிகளை வாங்கிக் கொண்டு வரவேண்டிய பொறுப்பு அவனுடையது. அம்மா சொன்னாங்க காய்கறி வாங்கிட்டு வான்னு. மகன் வாங்கிட்டு வரல. ஆனால் அவனுக்கு வேலையே அந்த காய்கறி வாங்கிட்டு வர்ற வேலைதான் கிடைச்சிது. நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும். எப்போவுமே அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்களோ அது கேட்டு நடக்கணும். எங்கள் விதி எப்படி மாறுதுன்னு எங்களுக்கே தெரியாது. கதை முடிந்தது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். திரும்பவும் நான் கதை போடுறேன். இது சின்ன சின்ன கதை, அதனால தான் 2 போட்டேன். Thank you for வாட்சிங்.